இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
குரு பகவான் வக்ரகாலம் ஆரம்பிச்சாச்சு. இந்த குரு வக்ரத்தால கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத அந்த பதிவுல பார்க்க போறோம். கன்னி ராசிக்கு 9ஆம் இடமான ரிஷப ராசியில குரு பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடந்த மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசிக்குள்ள வந்தாரு. அது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறது நல்லது, நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் குரு உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். அவர் 9ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தற்போது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி 9/10/2024 அன்னைக்கு அந்த குரு பகவான் வக்ரமாகிறாரு. தை மாசம் 22ஆம் தேதி 4/2/2025 அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் 120 நாட்கள் குரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். குரு வக்ரத்துல இருந்து ரிஷபராசிலேயே தான் வக்ரமாகிறார். வக்ர நிவர்த்தி ரிஷபராசிலேயே தான் நடக்குது. வக்ரத்திலிருந்து பெயர்ச்சியெல்லாம் ஆகிறது இல்லை. வக்ர பெயர்ச்சி இந்த வருஷம் கிடையாது. குரு வக்ரம் மட்டும்தான் ஆகிறார். ஸோ வக்ரமான காலத்திலிருந்தும் வக்ர நிவர்த்தியான காலம் வரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடமான பாகியஸ்தானத்துல தான் குரு பகவான் இருக்க போறார். 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றால் என்னென்ன பலன் கன்னி ராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் 4ஆம் அதிபதி உங்க ராசிக்கு. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், தாயாரை சொல்லக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடியது, மன நிம்மதியை சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு. கூடவே 7ஆம் அதிபதி வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, நண்பர்களை சொல்லக்கூடியது, பிசினஸ் பார்ட்னரை சொல்லக்கூடியது, வெளியூர் வெளிமாநில பயணங்கள், அங்கே போய் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான் தான். இப்ப 2 ஸ்தானத்திற்கு அதிபதி வக்ரமாகிறார். இது நல்லதா சார் அப்படின்னா நல்லதுதான். கன்னியை பொறுத்தளவுக்கு அது நல்லதுதான். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வக்ர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது ராசிக்குள்ளேயே இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு இருக்கு. ஆல்ரெடி கன்னி ரொம்ப கஷ்டங்களை பார்த்துட்டு தான் இருக்குது. என்னதான் குரு பெயர்ச்சி ஆனாலும் இன்னும் தீர்ந்த பாடு இல்லை நம்மளுடைய கஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் கன்னி இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப குரு வக்ரமாக போறார். இப்போ ஒரு வக்ர கிரகமான குரு பகவான் கேதுவை பார்க்கிறார். வக்ரமாக எப்போதுமே வக்ரமா இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார்.
ஸோ இது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும். என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். முதல்ல நான்காம் அதிபதியான குரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார், வக்ரமாகிறார். அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெற்றோர்கள் கிட்ட உங்களால நல்ல பெயர் வாங்க முடியாது. நியாயமான விஷயத்த சரியான நேரத்துல சரியாதான் செய்வீங்க. ஆனா அது உங்க பெற்றோர்களுக்கு எகெயின்ஸ்டா தெரியும், தவறா தெரியும். என்ன இவ்வளவு தூரம் நம்ம பார்த்து வளர்த்துன ஒரு பையனோ பொண்ணோ இப்ப நம்மளுக்கே எகெயின்ஸ்டா நடந்துக்கிறாங்க, நம்மளுடைய சூழ்நிலைகளை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேறாங்க அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளை அது கொடுக்கும். ஸோ குரு வக்ரமான காலகட்டம் இப்பவே நீங்க அதை உணர்ந்துட்டு தான் இருப்பீங்க இல்லையா? இப்பவே கன்னி அதை உணர்ந்துட்டு தான் இருக்கும். எப்போ குரு வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆச்சோ அப்பவே அந்த சூழ்நிலை வந்தாச்சு. தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்கணும். ஆனா இப்ப அந்த குரு வக்ரமாக போறார். வக்ரமாக போகும்போது நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையான விஷயங்களாகவே இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான அதிமுக்கியமான விஷயங்களாக இருக்கும். அது உங்களுடைய தாய் தந்தையர் பார்வைக்கு தவறான ஒரு எண்ணமாக தோன்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஆனா குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் நீங்க செஞ்சது சரின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க தவறா அவங்கள எண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்காக வருந்திட்டு இருக்க வேணாம் அப்படிங்கறத சொல்லுது. உங்களுடைய திறமையை மிக சரியான நேரத்துல பயன்படுத்தி நல்ல ஒரு உயரத்திற்கு, நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை அந்த வக்ர குரு ஏற்படுத்தி தருது. இது ஒரு நல்ல விஷயம். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா, மேலதிகாரிகள் வந்து நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நம்மளுக்கு சாதகம் இல்லாம சிந்திக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படிலாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு நம்ம கிட்ட திணிக்கிறாங்க, நம்மளுக்கு அது ஒர்க்லோடா இருக்கு, அவ்வளவுதான். கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மொத்தத்துல சொந்த இடத்துல சொந்த வீட்டில் இருக்கிறத காட்டிலும் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது எல்லா விதமான பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பா மாறும். எல்லா விதமான பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய விதமா மாறும் அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதா, கணவன் மனைவி இடையே சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி நிறைய போயிட்டு இருக்கு சார், இனிமேலுமா வர்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க கன்னிராசிக்காரங்க நிறைய. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது அப்படின்னா, அந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு பாண்டிங் வேணும் இல்லையா, ஒரு ஒட்டுதல் வேணும் இல்லையா? எப்பவுமே சண்டை வந்து சேரும்போது இன்னும் பாண்டிங் அதிகமாகும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தீர்க்கமா இருக்குது அப்படிங்கிறத குரு பகவான் எடுத்து சொல்றாரு. குரு பகவான் எடுத்து சொல்றாரு. இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கருத்தை தான் நீங்க கேட்டுட்டு போகணுமே தவிர உங்களுடைய கருத்தை அவங்க கேட்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுது குரு. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரி அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிடணும் அப்படிங்கிற விருப்பம் அவங்ககிட்ட இருக்கும். ஆனா நல்லா லவ் அண்ட் கேர் அஃபெக்ஷனோட பாத்துக்கிடுவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாட்டுல வெளிமாநிலத்துல இருக்கக்கூடிய வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அங்க நல்ல வருமான வாய்ப்புகள் நல்லபடியாகவே ஏற்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது. அதுல எந்த மாற்றமும் இல்லை, நல்லபடியாகவே இருக்குது. வருமானத்துல தடை ஏற்படாது. உங்களுடைய வளர்ச்சிக்கான பல முக்கியமான மாற்றங்களை செய்வீர்கள். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நான் ஜோசியர் சொல்லிட்டாரு, யூடியூப்ல சொல்லிட்டாரு, உடனே வீடு, வண்டி, வாகன பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொன்றா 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 மெதுவா அது சால்வ் ஆக ஆரம்பிக்கும். குரு வக்ர காலத்துல பிரச்சனைகள் இருந்தா சால்வ் ஆகும். ரைசா புதுசா வண்டி வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், அல்லது கட்டின வீட்டை வாங்குறது, இல்லைன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் தோன்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதாக தோன்றும், ஆனால் பக்கபலமாக இல்லை அப்படிங்கிறத உணர்வீங்க. மனதளவில் அவங்க பக்கபலமா இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தோணுனாலும் பிராக்டிக்கலா அவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு எகெயின்ஸ்டா நடக்கலன்னு பரவாயில்ல, நம்மளுக்கு சாதகமா இல்லை அப்படிங்கிறதே ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்கும் நம்மளுக்கு. இப்போ குரு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில முக்கிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு குருவினுடைய பார்வைகள் பதில் சொல்லுது. குரு தன்னுடைய 5ஆம் பார்வையை உங்க ராசியை பார்க்கறாருங்க. குருவின் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது நல்ல ஒரு விஷயமான்னு கேட்டா கண்டிப்பா நல்ல விஷயம்தான். இப்போ குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ஆல்ரெடி வக்ரம் பெற்ற வக்ர கதியிலேயே எப்போதும் சுத்திட்டு இருக்கக்கூடிய கேதுவை வக்ரம் பெற்ற குரு பார்க்கிறாரு. முன்னாடி நேர்கதியா பார்த்துட்டு இருந்தாரு, அப்போ பெருசா மாற்றங்களை சந்திச்சிருக்க மாட்டீங்க. இப்பதான் கன்னி ராசி குரு பாக்கியத்துல இருக்கிறதைவே உணர்வீங்க. ஏன்னா கேதுவோட பாதிப்பு நீங்கும் போதுதான் நம்மளுக்கு ஒரு பிளசண்டான ஒரு சூழலே அமையும். ஓகே, நம்ம நல்ல வழியில போயிட்டு இருக்கோம், நல்ல விஷயங்களை சிந்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வரும். புது விதமான சிந்தனைகள் மனதிற்குள் எழக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவைக்காக கடன் வாங்க வேண்டியவர்கள் வீடு கட்ட, நிலம் வாங்க, வாகனம் வாங்க, தொழில் பண்ண, இப்படி ஏதோ ஒரு வளர்ச்சிக்காக கடன் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்குண்டான வேலைகளை செய்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு குரு வக்ர காலகட்டங்கள்ல நம்பிக்கையின் பேர்ல கடன் உதவிகள் கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு விஷயம் அங்கே நடக்க போகுது. எதிர்பாராத நேரத்துல பணம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஏன்னா அவரு பாதகாதிபதியாகி 9ஆம் இடத்துல வக்ரம் பெறார். திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்திற்கு அவர் வந்து 6ஆம் இடத்துல, அதாவது பாகியஸ்தானத்துல இருக்கிறதும் நன்மை தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டு. பண வரவையும் லாட்ரி யோகத்தையும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற சொல்ல. லாட்ரி யோகம்னா என்ன சார் திடீர்னு சொல்றீங்க, 8ஆம் இடமே சம்மந்தப்படலையே அப்படின்னு கேட்டா பாருங்க, குரு வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஒரு 4ஆம் அதிபதி ஒரு லக்னத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியை பார்க்கிறார், அங்க கேது இருக்கிறார். அப்படிங்கும்போது குரு கேது அப்படிங்கிறது திடீர் கடனையும் திடீர் பணவரனையும் அது கேல யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. ஸோ அதனால திடீர் அதிர்ஷ்டங்கள் பணவரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது சொல்லிடும், மாற்றம் இல்லை. ராசியவே குரு பார்க்கறதுனால மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உருவாகக்கூடிய ஒரு சூழல். யாரையும் நம்ம கெடுக்கல, யாரும் நம்மளையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். யாரோட பிரச்சனைக்கு நம்ம போகணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவது. அதே போல இருக்கக்கூடிய உறவுகள், கணவனோ மனைவியோ குழந்தையோ அண்ணனோ தம்பியோ தங்கையோ அம்மாவோ அப்பாவோ யாரா இருந்தாலும் சரி, அவங்க கூட ஒரு லிமிட்டா பழகணும். நம்மளுக்குன்னு உண்டான செல்ஃப் ரெஸ்பெக்டை எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாது. சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தனமா மனசுக்குள்ள பதிய வச்சிருவீங்க இந்த காலகட்டம். சார் நல்லா சொல்றேன் பாருங்க, இந்த குரு வக்ர காலகட்டங்கள்ல சொந்த காலில் நிக்கணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வந்துடும். அதற்குண்டான அத்துணை வேலைகளையும் செய்யும் கன்னி. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கன்னிக்கு போதாத காலம் இல்லை, வளர்ச்சிக்கான விதை ஊன்றக்கூடிய காலம் கன்னிக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களுக்கு உண்டான ஆரம்பம் அப்படிங்கிறத மைண்ட்ல நினைச்சுக்கோங்க, கவலை வேண்டாம். குருவினுடைய வக்ர குருவினுடைய பார்வை 3ஆம் இடத்துக்கு இருக்குது. இப்போ 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். இப்போ 3ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் துணிஞ்சு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். நார்மலா பார்க்கும்போது கொஞ்சம் யோசிப்போம். ஆனா இப்ப குரு வக்ரம் பெற்று பார்க்கிறாரு, தைரியம் ஜாஸ்தியா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கரா சில விஷயங்களை சில முடிவுகளை எடுத்துருவோம். அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாகவும் மாறிடும். அதுதான் இங்க ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. ஆனா இந்த வக்ர குரு மூன்றாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது உங்க ராசிக்கு அவர் ஏழு கூடியவர் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி இடையே தேவையற்ற சந்தேகம் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மூன்றாவது மனிதர்களின் மூலமாக. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குடும்பத்துல பிரச்சனைகள் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல யாரு கணவன்கிட்டையும் மனைவி கிட்டையும் நம்மளுடைய முக்கியமான சம்பவங்களை மறைக்காம சொல்லிடுறது நல்லது. நாளைக்கு சொல்லிக்கலாம் நாளைக்கு சொல்லிக்கலாம்னு தள்ளி போடுறது கூட ஒரு பிரச்சனையா மாறும். அந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிற கம்யூனிகேஷன்ல கவனம் வேணும். முக்கியமான உறவுகள்கிட்ட கம்யூனிகேஷன்ல கவனம் வேணும். மற்றவங்ககிட்ட எப்படி வேணாலும் பேசிட்டு போங்க, அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம லைஃப் நம்ம ஓடிட்டே இருக்க போகுது. ஆனா நம்மளுடைய கணவனோ மனைவியோ தாயோ தந்தையோ இல்லாம போயிட்டா, பிரிவினை ஏற்பட்டா மனசு வலிக்கும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். கவனம். உறவுகள் கிட்ட சரியான கம்யூனிகேஷனை வளர்த்திக்கோங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, டாக்குமெண்ட்டு, பத்திரம், பாக பிரிவினை, இடத்தகராறு, நிலத்தகராறு, இந்த மாதிரி எத்தனை விதமான விஷயங்கள்லையும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது நீங்கும். இந்த காலகட்டம் காதுல, விரல்களில், கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள் வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுது இந்த காலகட்டத்தில். சில நபர்களுக்கு மோதிரம் வாங்குறது ரொம்ப சகஜமா நடக்கக்கூடிய விஷயமா மாறிடுது. பெண்களா இருந்தா கம்மல் டோலாக்கெல்லாம் மாத்துவாங்க. புதுசாக கல்யாணமானா கொடி போடுறது. ஸோ அந்த மாதிரி அந்த ஆபரண சேர்க்கைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ரகாலம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஆனா சகோதர வழி உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அக்கம் பக்கத்தினர் கூட பேச்சுவார்த்தையை கட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அக்கம் பக்கத்தினர் கூட பேச்சுவார்த்தைகள் இருக்கும்போது அது மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுது. சரியான ஒரு உந்துதலோட சரியான நல்ல வார்த்தைகளை பேசி சரியான ஒரு அமைப்புக்குள்ள இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அது கொடுக்க மாட்டேங்குது. ஸோ மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் வேணும். அடுத்ததா குருவினுடைய பாக்கிய பார்வை ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்துக்கு விழுகுது. மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த வக்ர குரு பகவான் ஏற்படுத்தி தருகிறார். அப்போ குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. வக்ரம் பெற்ற குரு பார்க்கிறார் அப்படிங்கும்போது ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கோம், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. சரி, 2 மாசம் 3 மாசம் தங்குது, அபார்ஷன் ஆயிடுது. இந்த மாதிரி என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி அது சரி செய்யப்படும். குழந்தை பேரு கட்டாயம் உண்டாக்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு. மருத்துவத்தின் மூலமாக ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்காம சான்சஸ் குறைவு. ட்ரீட்மெண்ட் மினிமம் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைக்காக செலவு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுது. இல்லை குழந்தை எங்கிட்ட இருக்கு சார், 4-5 வயசாச்சு, 10 வயசாச்சு, 15 வயசாச்சு, 20 வயசாச்சு, எப்படி இருந்தாலும் சரி உங்க குழந்தைகளுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வருவதை சொல்கிறது.
ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அப்போ உறவுகள்கிட்ட கவனமா இருக்க வேண்டிய சூழல் அப்படிங்கும்போது இளைய சகோதரம், உங்களுடைய குழந்தைகள், மேலும் உங்களுடைய தந்தை தாயார், இந்த 4 உறவுகள்கிட்டையும் கவனமா இருங்க. என்னன்னா அவங்க உங்களுடைய கருத்துக்களை ஏத்துக்க மாட்டாங்க, உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். பெருசா வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக பாச நேசமெல்லாம் இல்லாம போறது கிடையாது. எகெயின்ஸ்டா பேசிட்டே இருப்போம். என்னன்னா இந்த காலகட்டம் நம்மளுக்கும் நம்மளுடைய சகோதரத்துக்கும் தேவையில்லாத கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்குங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ அவ்வளவுதான். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து சுபிட்சமா வாழலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.